உபாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வாக்கியத்தில் தேவ மனிதனாகிய மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி இப்பொழுது எங்கே அழைத்து வருகிறார்? கானானுக்கு நேராக அழைத்து வருகிறார். இப்ப இஸ்ரவேல் மக்கள் கானான் பயணத்தில் இருக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் கானான் பயணத்தில் இருக்கிறார். எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனா கானானுக்குள்ள இன்னும் என்ன செய்யல, நுழையல. அப்போ உண்மையிலேயே இப்ப நம்ம இருக்கிற இடத்துல தான் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க இருந்த இடத்துல தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறோம். ஆனா நீங்க வனாந்தரத்துல இல்லை, நீங்க சபையில இருக்கிறீங்க. ஒன்று சொல்றேன், அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்து விட்டார்கள். எகிப்து என்பது உலகம், எகிப்து என்பது உலகம், எகிப்து என்பது அடிமைத்தனம், எகிப்து என்பது சிறையிருப்பு, எகிப்து என்பது பாவம், எகிப்து என்பது முன் அனுபவம். இந்த அனுபவத்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. நாம் ஒரு காலத்துல பாவத்தில் இருந்தோம், அக்கிரமத்தில் இருந்தோம், அநியாயத்தில் இருந்தோம், பொல்லாப்புல இருந்தோம், சிலை வழிபாடுகளுக்குள்ள இருந்தோம். ஆண்டவர் கிருபையாய் அவர்களை கொண்டு வந்தது போல நம்மையும் வெளியே கொண்டு வந்தார். வந்தவங்க ஒரு அல்லேலூயா சொல்லலாம். நம்ம வந்துட்டோம். வெளியே வந்ததோட விடல, சமுத்திரத்தின் வழியாய் கர்த்தர் நடத்தினார். அந்த செங்கடல் எதற்கு ஒப்பனை? ஞானஸ்நான சத்தியத்துக்கு ஒப்பனை. ஞானஸ்நான சத்தியத்துக்கு ஒப்பனை. அப்போ அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்ததோட வாழ்க்கை முடியல. இவர்கள் என்ன செய்தார்கள்? புதிய உடன்படிக்கை என்று சொல்லுகிற ஞான ஸ்நானத்துக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ வனாந்தரம் ஸ்டார்ட் ஆகுது. வனாந்தரத்திலே பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். இது புதிய ஏற்பாட்டிலே எதை காண்பிக்கிறது? தேவனால் நடத்தப்படுகிறதை காண்பிக்கிறது. என்ன காண்பிக்கிறது? தேவனால் நடத்தப்படுகிறோம். அப்போ அடிமைத்தனத்தில் விடுதலை, ஞானஸ்நான மீட்பு, ஞானஸ்நானத்தினால் மீட்பு. இப்ப தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறோம். நம்மையும் கர்த்தர் நடத்துறாரா?